இன் அன்பு பிள்ளையே இன்று இரவே இதை கேட்டுவிட்டு நீ உறங்கு நாளை விடியலில் ஒரு அதிசயம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் உன்னுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீ எண்ணிரம் प्रार्थना செய்கின்றாய் இதனால் ஊரக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றாய் சரியாக உண்பதும் இல்லை உறங்குவதும் இல்லை இரவு முழுவதும் ஏதோ ஒரு யோசனையில் இருந்து கொண்டே இருக்கின்றாய் என்னை ஏற்பட்டு நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படியே நாளையில் இருந்து நீ வாழ போகின்றாய் நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்து இருக்கின்றேன் என்னுடைய கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா என்ன

உன்னுடைய மனதில் என்னென்ன என்ன தோன்றுகின்றதோ அவை எல்லாம் நான் பூர்த்தி செய்வேன் உனக்கு அனைத்தையும் அளிக்க கூடியவன் நானே நான் இருக்கும் பொழுது உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரவே கூடாது எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டதே

நிகழ்த்தி கொடுப்பேன் அப்பொழுது நீ சந்தோஷமாகவே இருப்பாய் ஓ முருகா